எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பான IAYS channel சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. புதிதாக இயற்றப்பட்டுள்ள வக்ஃப் திருத்த சட்டம், இதற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் மனிதநேய ஜனநாயக கட்சியினர் சிறப்பாக போராட்டங்களை வலுவாக நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் திருச்சி இளைஞரணி சார்பாக போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு தலைமையாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் ஷெரீப் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் மனிதநேய ஜனநாயக கட்சியின்
மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி பங்கு பெற்றிருந்தார்.
இந்த போராட்டமானது திருச்சி ரயில்வே ஜங்ஷன் நடைபெற்றது. அதாவது ரயில் நிலைய முற்றுகை போராட்டம். இது ஒன்றிய அரசிற்கு கொண்டு வந்த சட்டம். எனவே ஒன்றிய அரசு சார்ந்த நிறுவனங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகிறது. எனவே ரயில் நிலைய முற்றுகை போராட்டம் மேற்கொண்டார்கள். அவர்களை காவல்துறையினர் தடுத்து கைது செய்தார்கள். ஆவேசமாக ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் அந்த சட்டத்திற்கு எதிராகவும் புதிய சட்டத்திற்கு எதிராகவும் கோஷங்களை முழக்கினர். அது மட்டுமல்லாமல் அந்த சட்ட நகலை, புதிய வக்ஃப் சட்ட திருத்த சட்ட நகலை எரித்து கிழித்து தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள். அப்பொழுது மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி இந்த சட்டத்தின் பாதகங்களை விளக்கி கூறினார். இந்த சட்டத்தினால் என்ன தீங்குகள் ஏற்படும் என்று சிறப்பாக எடுத்துரைத்தார். அது மட்டுமல்லாமல் சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். எனவே அதற்கு அர்த்தம் கற்பித்தார். சிவனின் கடவுளுடைய சொத்தை யார் அபகரிக்கிறார்களோ அவர்கள் நாசமாக போவார்கள் என்று உணர்வு பூர்வமாக பத்திரிகைகளுக்கு பேட்டி அளித்தார்.
சட்டை முறியடிப்போம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், பாசிசத்தை முறியடிப்போம். மலரட்டும், மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும்.
சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு, தூ தூ மானக்கேடு, சீ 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 வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு, தூ தூ மானக்கேடு. மோடியே அமித்ஷாவே, மோடியே அமித்ஷாவே, வெளியேறு, வெளியேறு.